ஹalleluya. கர்த்தருடைய வார்த்தை இப்படியாகவே சொல்லுகின்றது. தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம். ரெண்டு சாமுவேல் ஏழு பதினெட்டு. இதில் தாவீது கர்த்தரை நோக்கி இப்படியாகவே சொல்லுகின்றார். நமக்கும் இந்த உணர்த்துதலை இன்று கர்த்தர் கொடுக்கின்றார். எத்தனையோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆசீர்வாதங்களையும் ருசித்து அனுபவித்த நாம் இப்படியாகவே சொல்லி கர்த்தரை துதித்து இன்னும் அதிகமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தகுதி உள்ளவர்களாய் மாற கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆம் தேவனே, இம்மட்டும் என்னுடைய வாழ்க்கையில எத்தனை அதிசயங்கள் அப்பா. என்னுடைய வாழ்க்கையை சிறு வயது முதல் நான் நினைத்து பார்த்தேன் என்றால் நான் செய்த ஒவ்வொரு சின்ன விஷயத்தை கூட எனக்கு நான் நினைத்து பார்க்காத அளவுக்கான ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறீங்களே ஏசப்பா. என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிருக்கீங்களே, என்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்திருக்கீங்களே, இம்மட்டும் நீர் என்னோடு இருந்தீரே, இவ்வளவு ஆசீர்வாதங்களும் நான் பெற்றுக்கொள்ள நான் எம்மாத்திரம். உட்கார்ந்து நாம் யோசித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் எவ்வளவு எவ்வளவு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவரை நன்றி சொல்வதை விட வேறு என்ன நாமால் செய்ய முடியும்? இன்று அவருக்கு நன்றி சொல்லுவோம். எத்தனை விடுதலை, எத்தனை கிருபை, எத்தனை ஆசீர்வாதம் அவருக்கு. பா, நான் எம்மாத்திரம் ராஜா, எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள நீர் எனக்கு கிருபை வாத்தீரே, உமக்கு நன்றின்னு சொல்லலாமா? Let's praise and thank the Lord on this wonderful day. God bless you.